அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கான்செப்ட் கொஸ்டின்ஸ். இதற்கு இதுதான் விடை என்பது மாதிரியான மாதிரி வினாத்தாள் ஒன்று. குறிப்பாக ஏழாம் வகுப்பில் இடம்பெறுகின்ற மேற்கோள் தொடர்கள், பாடல் அடிகள், அது தொடர்பான நூல்கள், ஆசிரியர் யார் என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே, அன்பும் அறமும் ஊக்கிவிடும் அச்சம் என்பதை போக்கிவிடும் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை என்று தமிழை பெருமைப்படுத்தி பாடியவர் உடுமலை நாராயண கவி. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பு இல் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்று கூறிய நூல் நன்னூல். வெளி உலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு என்று பாடியவர் பாரதிதாசன். காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும் என்று பாடியவர் சுரதா. கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி. பாரதியார் பாடியிருக்கின்றார் இந்த தொடர்களை. அடுத்ததாக பளபளக்கும் பச்சை இலைகள் ஊடே கருநீல கோலி குண்டுகளாய் நாவற் பழங்கள் கிளைகளில் தொங்கும், பார்க்கும்போதே நாவில் நீர் ஊறும் என்று பாடியவர் ராஜ மார்த்தாண்டன். குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்று பாடியிருப்பவர் புதுக்கவிதையில் வடித்திருப்பவர் கலாப்பிரியா. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் என்கின்ற குறள் இடம்பெறுகின்ற அதிகாரம் அழுக்காறாமை. திருக்குறளில் திருவள்ளுவர் பாடியது. அடுத்ததாக வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் வலியார் மேல் செல்லும் இடத்தே. இக்குறள் இடம்பெறுகின்ற அதிகாரம் அருள் உடைமை. புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே. பாடியவர் காவர் பெண்டு. உன்னுடைய மகன் எங்கே என்று கேட்டபொழுது அந்த தாய், அதுவும் வீரத்தாய், மிக பெருமையுடன் புலி குகையிலிருந்து எப்படி புலியானது கிளம்பி போகுமோ அந்த மாதிரி என் மகன் போருக்கு சென்றிருக்கின்றான், அவனை வீன்ற வயிறு இதோ இங்கே இருக்கின்றது கல் அலை போல என்று அவள் கூறுகின்றாள் பெருமையுடன். விந்தையாக தெருவீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடை வாசல்களும் நந்தவனங்களும் சந்தன சோலையும் அங்கே நதியும் சென்னல் கமுகுகளும் என்று வர்ணிப்பவர் நா வானமாமலை. சரிங்களா? இது வந்து நாட்டுப்புற பாடல் அமைப்புல வாய்மொழி இலக்கியம் நூல் ப அதனை இவர் தொகுத்தவர் நா வானமாமலை அவர்கள். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று பாடியவர் பாரதியார். ஏனி சாத்திய ஏற்றரும் சென்னி விண்பர நிவந்த வேயா மாடத்து இரவில் மதிய இலங்கு சுடர் என்று பாடியிருப்பவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இரவும் எல்லையும் அசைவு இன்று ஆகி விரைசலல் இயற்கை வங்குள் ஆட்டக்கோடு பாடியவர் மருதன் இளநாகனார். கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்தே என்று கூறியிருப்பவர் திருவள்ளுவர். திருக்குறளில் இடம்பெறுகின்றது. இப்ப அடுத்து உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்னும் மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் அகநானூறு. அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்னும் தொடர் காணப்படுகின்ற நூல் பதிற்று பத்து. களம் செய் கம்மியர் வருகென கூழ் என்கின்ற தொடர் இடம்பெறும் நூல் மணிமேகலை. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக என்கின்ற தொடரை கூறியிருப்பவர் வெண்ணி குயத்தியார். இந்த தொடர் இடம்பெறும் நூல் புறநானூறு. களம் தந்த பொற்பரிசம் கை தோணியால் கரை சேர குந்து என்று பாடியிருப்பவர் பரணர். அவர் பாடியிருக்கின்ற இந்த மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் புறநானூறு. அடுத்ததாக வேலை சுமந்திரும் வீரரின் தோள் உயர் வெற்பென்று சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து குவிந்தன என்று பாடியிருப்பவர் பாரதிதாசன். இந்த மேற்கோள் வரிகள் இடம்பெறும் நூல் தமிழ் பேறு என்கின்ற தலைப்பிலான கவிதை அமைந்திருக்கின்றது. இந்த கவிதையானது அமைந்திருக்கின்ற நூல் பாரதிதாசன் கவிதைகள். சரிங்களா? நன்றாக கவனிங்கப்ப. இவரை பாடியவர் இவர், இவர் எழுதிய நூல் வந்து அவருடைய கவிதைகளை தொகுத்த நூல் வந்து பாரதிதாசன் கவிதைகள். அதுல ஒரு தலைப்பு தான் இந்த தமிழ் பேரு. அந்த தமிழ் பேருல தான் இந்த மேற்கோள் தொடர்கள் இடம் பெறுகின்றன. சரிங்களா? ஒவ்வொன்றும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அடுத்து எச்சம் என ஒருவன் மக்கள் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற என்று பாடியவர் சமண முனிவர். இடம்பெறும் நூல் நாலடியார்.
அதாவது இந்த நாலடியார் மட்டும் பார்த்தோமானால் இதனை பாடியவர்கள் யார் என்று தனி ஒரு புலவர் பெயரே இருக்காது. எந்த பாடலாக இருந்தாலும் எந்த மேற்கோள் தொடராக இருந்தாலும் சமண முனிவர் அப்படிங்கிற இதுதான் இடம்பெறுமே தவிர தனி ஒரு பாடல் ஆசிரியர் பெயரே இடம்பெறாதப்ப. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அவர்கள் பாடல்கள் எழுதி அப்படியே வைத்து விட்டு சென்றார்கள். கடல்கோள் கொண்ட பொழுது அதில் அந்த ஏடுகள் மிதந்து செல்ல அதனை தொகுத்து எடுத்தவர்கள், கண்டு எடுத்தவர்கள், ஓலைச்சுவடி அதிலிருந்து கண்டு எடுத்தவர்கள், அதில் இருக்கின்ற குறிப்பை கொண்டு எழுதி சென்றவர்கள் சமண முனிவர்கள் என்று அறிந்து அவற்றை ஒரு நூலாக தொகுத்தார்கள். அந்த நூலின் பெயர்தான் நாலடியார். சரிங்களா? அடுத்து வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் நிற்க வேண்டும் என்ற மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் பெய்து பழகிய மேகம். இந்த தொடரை கூறியிருப்பவர் தேனரசன். ஒவ்வொருவரையும் வரையறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி உழவன் சொல்லி சொன்னாக்கும் ஈரமண் வாசம் இருக்கணும். அதே போன்று உழைப்பாளன் அப்படின்னு சொல்லி சொன்னா வேர்வை வாசம் இருக்கணும். அதுல ஒரு குழந்தைய வரைகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பால் வாசம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் இந்த கவிதையில் கூறி செல்வார். சரிங்களா? கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் என்று மேற்கோள் தொடரை கொடுத்திருப்பவர் காளமேக புலவர். இந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா தனி பாடல்கள் என்கின்ற நூலில் இவருடைய பாடல்கள் தொகுப்பு இடம்பெறுகின்றது இப்ப. சரிங்களா? அதாவது கீரை பாத்திக்கும் குதிரைக்கும் ஒத்து இருக்கின்ற மாதிரியான கருத்துக்களை கொண்ட நூலை பாடியிருக்கின்றார் காளமேக புலவர். என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்னும் தொடர் இடம்பெறும் அதிகாரம் கல்வி. நூல் திருக்குறள். கூறியவர் திருவள்ளுவர். நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால் ஒன்றாக முன்றிலோ இல் என்னும் மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் பழமொழி நானூறு. பாடியிருப்பவர் முன்றுறை அரையனார். அதாவது வீட்டுல எதுவுமே இல்லைன்றதே கிடையாதான், இருப்பதை வைத்து பிறருக்கு கொடுத்து மகிழ்வார்களாம். அப்படி தன்னுடைய தன்னிடம் இருக்கின்ற அந்த பொண்ணை கொண்டு வெந்நீரில் இட்டு எடுத்து கொடுத்தாள் என்று அவர் பாடியிருக்கின்றார், காட்சிப்படுத்தி இருக்கின்றார். மணி போல பால் பிடித்து மனத்தையெல்லாம் மயக்குதம்மா, அற்பர்க்கு ஆளுக்கெல்லாம் ஆளு பணம் கொடுத்து வாரான் என்கின்ற மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல், அதாவது பாடியிருப்பவர் கிவா ஜெகநாதன் அவர்கள். இதுவும் வாய்மொழி இலக்கியம்தான். இவர் தொகுத்த நூல், நாட்டு பாடல்கள் எல்லாம் தொகுத்து அவர் கொடுத்திருக்கின்ற இந்த மேற்கோள் வரிகள். பொதியிலாயினும் இமயமாயினும் பதியேழு அறியா பழங்குடி என்ற மேற்கோள் தொடரை தருபவர் இளங்கோ அடிகள். இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்னும் மேற்கோள் தொடரை கொடுத்திருப்பவர் திரிகூட ராசப்ப கவிராயர். இடம்பெறும் நூல் குற்றால குறவஞ்சி.
முத்துப்படு பரப்பில் கொற்கை முன்துறை என்று, அதாவது கப்பல் தளத்துல கடல் ப தளத்துல நாவாய்கள்லாம் வந்து நிற்க அங்கு வாணிகம் நடைபெறுகிறது. அந்த காட்சியினை கொண்டு அவர் பாடுகின்ற பாடல் வரி, அதுவும் முத்துக்காக சிறப்பாக. சரிங்களா? இந்த மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் நற்றிணை. பாடியிருப்பவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். கொற்கையில் பெருந்துறை முத்து, இதுவும் பாருங்கன்னா அந்த முத்துக்காக இடம்பெறுகின்ற தொடர். அது இந்த மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் அகநானூறு. இதனை பாடியிருக்கின்ற புலவரின் பெயர் அறிய கிடைக்கவில்லை. அடுத்து திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலி உரை செல்வர் தாமே என்கின்ற தொடரை பாடியிருப்பவர் திருஞான சம்பந்தர். தேவாரத்தில் அவர் பாடிய தேவாரத்தில் இத்தொடர் இடம்பெறுகின்றது. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலை யாழமின்னல் ஈழமின்னல் சூழமின்னுதே என்னும் மேற்கோள் தொடர்கள் முக்கூடற் பள்ளுவில் இடம்பெறுகின்றன. இந்நூலின் ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை. நாவலருக்கு கோமான் அழகமர் மால் சீதக்காதி கொடைக்கரத்தை சீமான் இறந்திட்ட போது புலமையும் செத்ததுவே என்று பாடியிருப்பவர் நமச்சிவாய புலவர். இவருடைய பாடல் பார்த்தீங்கன்னா சில பாடல்கள் தனி பாடல்களாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலிருந்து இந்த மேற்கோள் தொடர்கள் இடம்பெறுகின்றன. வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உன்னை கூடாதென்றார் தடுப்பு யார், அதாவது யார் தடுப்பார்னு அர்த்தம். கோமரித்தாய் ஈஸ்வரியே என்னும் மேற்கோள் தொடரை பாடியிருப்பவர் அழகிய சொக்கநாதர். அடுத்து உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் என்னும் மேற்கோள் தொடருக்கு உரியவர் மாணிக்க வாசகர். இடம்பெறும் நூல் திருவாசகம். துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்கர் திரிகூட மலை எங்கள் மலை அம்மே என்ற மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் குற்றால குறவஞ்சி. பாடியிருப்பவர் திரிகூட ராசப்ப கவிராயர். சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று என்னும் மேற்கோள் தொடரை கொடுத்திருப்பவர் பொய்கை ஆழ்வார். இடம்பெறும் நூல் முதல் திருவந்தாதி. ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்கின்ற மேற்கோள் தொடரை பாடியிருப்பவர் பூதத்து ஆழ்வார். இடம்பெறும் நூல் இரண்டாம் திருவந்தாதி. அடுத்து இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டி வாய்மை எருவட்டி என்னும் மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் அறநெறி சாரம். பாடியிருப்பவர் முனைப்பாடியார். செல்வத்து பயனே ஈதல் தீப்பேம் எனினை தப்புன பலவே என்னும் மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் புறநானூறு. பாடியிருப்பவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். அதாவது இருக்கின்ற செல்வத்தை நான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினால் நம்மிடமிருந்து நிறைய தப்பி போகும். அதாவது எல்லாமே இழந்து போவோம் நாம். அதனால என்ன செய்யணும்? செல்வத்தினுடைய பயன் என்ன அப்படின்னா பிறருக்கு கொடுத்து மகிழ்தல் தான் என்று வழிகாட்டுகின்றார் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வார் செய்தொழில் வேற்றுமையான் என்னும் மேற்கோள் தொடர் இடம்பெறும் அதிகாரம் பெருமை. நூல் திருக்குறள். பாடியவர் திருவள்ளுவர். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு என்னும் மேற்கோள் தொடர் இடம்பெறும் நூல் மலைப்பொழிவு என்கின்ற தலைப்பில் அமைந்த பாடல். சரிங்களா? இந்த பாடலானது இந்த தலைப்பு அமைந்திருக்கின்ற நூல் இயேசு காவியம். பாடியிருப்பவர் கண்ணதாசன். அதாவது கண்ணதாசன் அவர்கள் எழுதிய நூல் வந்து இயேசு காவியம் என்கின்ற நூல். அதில் ஒவ்வொரு பாடல் தலைப்புகள் பிரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிக்கும்போது மலைப்பொழிவு அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த பாடலில் இந்த மேற்கோள் தொடரானது இடம்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்ததாக வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கிவிட்டது. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று அன்றுதான் தான் ஒரு குயில் என்று கண்டுகொண்டது என் மேற்கோள் தொடரை கூறியிருப்பவர் சே பிருந்தா அவர்கள். தொடர் இடம்பெறுகின்ற நூல் மகளுக்கு சொன்ன கதை. அடுத்ததாக பொறுத்துக என்கின்ற வினா வகைப்பார். சரிங்களா? காந்திய கவிஞர், பகுத்தறிவு கவிராயர், ஓமை கவிஞர், பொய்யில் புலவர், சொல்லின் செல்வர், ரசிகமணி. இந்த பக்கம் வே ராமலிங்க பிள்ளை, உடுமலை நாராயணகவி, சுரதா, திருவள்ளுவர், ராபி சேது, டி கே சிதம்பரநாதர். அதாவது இந்த பக்கம் இருப்பன எல்லாம் சிறப்பு பெயர், இந்த பக்கம் இருப்பவங்க அந்த சிறப்பு பெயருக்கு உரியவர்கள். இப்ப சரியான விடையினை பொருத்துதல் வேண்டும். இப்ப முதலாவதாக காந்திய கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, ஓமை கவிஞர் சுரதா, பொய்யில் புலவர் திருவள்ளுவர், சொல்லின் செல்வர் ராபி சேது. அடுத்ததாக ரசிகமணி டி கே சிதம்பரநாதர், அவர் ஆறு. சரிங்க. அப்ப விடைகள் எல்லாம் நேராகவே அமைகின்றன இப்ப. சரிங்களா? காந்திய கவிஞர் வே ராமலிங்க பிள்ளை, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, ஓமை கவிஞர் சுரதா, பொய்யில் புலவர் திருவள்ளுவர், சொல்லின் செல்வர் ராபி சேது, ரசிகமணி டி கே சிதம்பரநாதர். அடுத்த பொறுத்துக ராசகோபாலன், கனக சுப்புரத்தினம், பரதன், முத்தையா. அந்த பக்கம் கண்ணதாசன், சுரதா, பாரதிதாசன், காளமேக புலவர். இந்த பக்கம் இருப்பன எல்லாம் இயற்பெயர்கள், இந்த பக்கம் இருப்பது அவருடைய புனை பெயர்கள். சரிங்களா? மேல நம்ம பார்த்ததே சிறப்பு பெயர்கள், இது வந்து அவர்கள் தாங்களாக வைத்துக் கொள்கின்ற பெயர்கள் புனை பெயர்கள்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்தும் ராசகோபாலன் சுரதா, கனக சுப்புரத்தினம் பாரதிதாசனின் இயற்பெயர். பரதன் காளமேக புலவரின் இயற்பெயர். முத்தையா கண்ணதாசனின் இயற்பெயர். அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. ராசகோபாலன் சுரதா, கனக சுப்புரத்னம் பாரதிதாசன், வரதன் காளமேக புலவர், முத்தையா கண்ணதாசன். அடுத்த பொறுத்துகப்ப. கொங்குதேர் வாழ்க்கை, வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல், தமிழ் இன்பம், கண்ணகி புரட்சி காப்பியம். அந்த பக்கம் ராபி சேது, பாரதிதாசன், ராஜ மார்த்தாண்டன், நா வானமாமலை. இது பார்த்தீங்கன்னாக்கும் எழுதிய நூல்கள், அவங்க இந்த பக்கம் ஆசிரியர்கள். இதனை நாம் பொருத்துதல் வேண்டும். கொங்குதேர் வாழ்க்கை ராஜ மார்த்தாண்டன், வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் நா வானமாமலை, தமிழ் இன்பம் ராபி சேது, தமிழ். அடுத்து கண்ணகி புரட்சி காப்பியம் பாரதிதாசன், அவர் நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. கொங்குதேர் வாழ்க்கை ராஜமார்த்தாண்டம், கட்டபொம்மு கதைப்பாடல் நா வானமாமலை, தமிழ் இன்பம் ராபி சேது, கண்ணகி புரட்சி காப்பியம் பாரதிதாசன். சரிங்களா? இனி அடுத்த பொறுத்துக. மண்வாசல், சரஸ்வதி மாலை, இதய ஒலி, அடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இந்த பக்கம் நாதமுனி, தேனரசன், காளமேக புலவர், டி கே சிதம்பரநாதர். சரிங்களா? இப்போ இதெல்லாமே பாடல்கள் தான். அதனை அதாவது நூல்கள், பாடல்கள் அடங்கிய நூல்கள். இதனை எழுதியவர் யார் என்பது இந்த பக்கம் இருக்கு. இப்போ இப்போ விடையினை நாம் பொருத்துவோம். மண்வாசல் தேனரசன் ஒன்று, சரஸ்வதி மாலை காளமேக புலவர், அடுத்து இதய ஒலி டி கே சிதம்பரநாதர், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் நாதமுனி. அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. மண்வாசல் தேனரசன், சரஸ்வதி மாலை காளமேக புலவர், இதய ஒலி டி கே சிதம்பரநாதர், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நாதமுனி. சிந்தனை களஞ்சியம் நாயன்மார் அடிச்சுவட்டில் வீடு முழுக்க வானம். அந்த பக்கம் குன்றக்குடி அடிகளார், கே பிருந்தா, திருக்குறளார் வி முனுசாமி. இப்ப நூல்கள் அதன் ஆசிரியர்கள் இதனை பொருத்துதல் வேண்டும். சிந்தனை களஞ்சியம் திருக்குறளார் வீர வி முனுசாமி ஒன்று, நாயன்மார் அடிச்சுவட்டில் குன்றக்குடி அடிகளார், வீடு முழுக்க வானம் கே பிருந்தா. அப்ப விடையானது மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சிந்தனை களஞ்சியம் திருக்குறளார் வி முனுசாமி, நாயன்மார் அடிச்சுவட்டில் குன்றக்குடி அடிகளார், வீடு முழுக்க வானம் கே பிருந்தா.
ஏழாம் வகுப்பில் இடம்பெறுகின்ற மேற்கோள் தொடர்கள், paadal varigal, அவற்றை இயற்றிய ஆசிரியர்கள் இவர்கள் என்பது பற்றி கான்செப்ட் கொஸ்டின் பேப்பர் என்கின்ற அடிப்படையில் மாதிரி வினாத்தாளாக நாம் பார்த்தோம். இப்ப முழுக்க முழுக்க ஏழாம் வகுப்பில் இடம்பெறுகின்ற paadal varigal, மேற்கோள் தொடர்கள். சரிங்களாப்பா? இதே போன்ற அடுத்தடுத்த பதிவுகள் அமைய இருக்கின்றனப்ப. இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.